நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்லி வீணா போன நம்ம தமிழ் ஹீரோக்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பொழைக்க தெரியாத பிள்ளைங்களா இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது abbas. அறிமுகமான சில வருஷங்கள்லயே அப்பாஸ்க்கு நம்ம தமிழ் சினிமால ஒரு நல்ல கிரேஸ் இருந்துச்சு. அதுவும் பெண் ரசிகைகள் எல்லாருமே abbas அப்பாஸ்னு உயிரை விட்ட காலம் அது. ஆனா அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு, ஒரே டைம்ல ரொமான்டிக் ஹீரோவாவும் இருக்கணும், அதே படத்துல ஆக்ஷன் ஹீரோவாவும் இருக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லா கதைகளுக்குமே ஓகே சொல்லி கால் ஷீட்டும் கொடுத்து அப்படியே பேமெண்ட்டை வாங்கி பாக்கெட்ல போட்டுருவாராம். ஒரு படத்துல கமிட் ஆயிட்டு இருக்கும்போது இன்னொரு படத்துல நடிக்க முடியாது, அதுவும் ஒரு ஹீரோ எப்படி பண்ண முடியும்? அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம வரக்கூடிய எல்லா காசையும் வாங்கி கல்லா கட்டிடுவாராம். ஆனா படத்துல நடிக்கக்கூடிய டைம் வந்தா படத்துக்கு போகவே மாட்டாராம். இதனாலேயே அவரோட மார்க்கெட் மொத்தமா போய் ஒரு சைட் கேரக்டராவது நடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்காரு. பட் அதுவும் முடியல. சரி வில்லனாவது நடிக்க வாய்ப்பு கொடுங்கப்பா அப்படின்னா அப்பாசால அதுவும் முடியல. கடைசி பொண்ணுங்களோட காதல் நாயகனா இருந்த அப்பாச சினிமாவை விட்டே விரட்டி விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். ஷாம் டுவெல் பி ஏ நீ ரொம்ப அழகா இருக்க, இயற்கை, லேசா லேசா, உள்ளம் கேட்குமே மாதிரியான படங்கள்லாம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் சினிமால ஒரு காதல் நாயகனா வலம் வந்துட்டு இருந்தாரு. அந்த டைம்ல ஷாமுக்கு தொடர்ந்து நிறைய படங்கள் வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷம் இதே மாதிரியான ஜேனர்லயே படம் நடிச்சிருந்தார் அப்படின்னா ஒரு கட்டத்துல மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இவருக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா சில வெற்றி படங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமாவே இந்த பெண்கள் ஃபேன் பேஸ் எல்லாம் அதிகமானதுக்கு அப்புறமா அப்படியே ஆக்ஷன் ஹீரோவா மாறிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி ஷாம் எடுத்த ஒவ்வொரு முடிவும் தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. ஷாம் எப்பெல்லாம் ஒரு ஆக்ஷன் படம் பண்றாரோ அப்பெல்லாம் அது தொடர்ந்து ஃபிளாப் ஆகிக்கிட்டே வந்துச்சு. இனிமே இவர்கிட்ட கதை சொன்னாலே படம் ஃபிளாப் ஆயிரும்னு ஷாமுக்கு வாய்ப்பு கொடுக்கறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் பரத். பரத்துக்கும் நடிகர் ஷாமோட நிலைமை தான். காதல் நாயகனா வலம் வர வேண்டிய அவர் இயக்குனர் பேரரசு கூட இணைந்து கொடுத்த படங்கள் எல்லாமே பரத்தோட தோல்விக்கு காரணம். பரத் அவரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கொடுத்த எல்லா படங்களுமே ஹிட் ஆயிட்டு தான் இருந்துச்சு. ஒரு கிராமத்து கதை எடுத்து அதுல துருதுருன்னு நடிச்சுக்கிட்டு அப்படியே ஜாலி பண்ணிக்கிட்டு அப்பப்போ ஃபைட் பண்ணிக்கிட்டு ஃபுல்லா லவ் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருந்தாரு பரத். அவரோட படங்களும் தியேட்டருக்கு வரும்போது நல்ல வசூலா வாங்கிச்சு. ஆனா எப்போ பேரரசு கூட சேர்ந்து ஒரு மாஸ் ஹீரோவா ஆகணும்னு ஆசைப்பட்டாரோ அதோட அவர் மார்க்கெட்டே போச்சு. பரத் அவசரப்படாம அதே ஜேனர்ல ரொம்ப வருஷம் போயிட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இப்போ நம்ம தமிழ் சினிமால ஆர்யா, விஷால் இவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டு பரத் மேல வந்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் karan. Karan இந்த லிஸ்ட்லயே ரொம்ப மாறுபட்டவர் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல வெறும் வில்லன் ரோல் மட்டும் தான் இவர் நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அங்கங்க குணச்சித்திர கேரக்டரும் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் பிரேக் விட்டுட்டு சினிமா பக்கமே ஆளை காணோம். ஏற்கனவே அவருக்கு நல்லா வரக்கூடிய வில்லன் ரோலோ இல்ல ஏதாவது ஒரு குணச்சித்திர ரோலோ பண்ணிருக்கலாம். ஆனா அவரோட சொந்த தயாரிப்புல ஒரு ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாரு. இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. Karan எப்பெல்லாம் ஹீரோவா நடிக்க வந்தாரோ அப்பெல்லாம் ட்ரோல் மெட்டீரியலா தான் மாறி இருக்காரு. அதுவும் சொந்த தயாரிப்பு அப்படின்றதுனால ஒரு பக்கம் பணத்தையும் இழந்து இவரோட மார்க்கெட்டையும் இழந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். பிரசாந்த் மாதிரி ஒரு ஹேண்ட்ஸம் ஹீரோ அந்த காலத்திலேயே கிடையாது. நைன்டிஸ் காலகட்டத்துல பிஸியான நடிகர் இவர். இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஆக்டர்ஸான விஜய், அஜித் எல்லாருமே அப்போ வளர்ந்து வந்துட்டு இருந்த காலம். அப்பவே பிரசாந்துக்கு டாப் ஸ்டார் அப்படின்ற பட்டம் உண்டு. டூ தௌசண்ட் காலகட்டத்தோட நடுவுல பிரசாந்தோட மார்க்கெட் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனா பிரசாந்த் அது எதையுமே கண்டு கொள்ளாம ஹீரோ அந்தஸ்துக்காக அடுத்தடுத்த பிளாப் படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு.
எப்பவுமே ஹீரோவா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கதையை கூட ஒழுங்கா கேட்காம அடுத்தடுத்த பிளாப் படங்கள் கொடுத்து அவருக்கு இருந்த மொத்த மார்க்கெட்டையும் ஒரேடியா இழந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவன். தமிழ் சினிமா இது வரைக்கும் பார்க்காத ஒரு வித்தியாசமான ஹீரோ இவர் அப்படின்னு சொல்லலாம். கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கத்துல சூர்யா ஜோதிகா நடிப்புல வெளியான காக்க காக்க படத்துல பாண்டியா அப்படின்ற வில்லன் ரோல்ல வந்து மிரட்டி விட்டுருப்பாரு. அதை தொடர்ந்து திருட்டு பயலே, நான் அவன் இல்லை போன்ற வித்தியாசமான கதைகள் ஜீவனுக்கு கிடைச்சிச்சு. அதை பக்காவா நடிச்சு இவரை தவிர வேற யாராலையும் அந்த கேரக்டர் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு படம் சும்மா தாறுமாறா இருக்கும். அப்படியே வேற வேற கதைகளை எடுத்து ஒரு நல்ல ஹீரோவா மாறி இருக்கலாம். ஆனா தேவையே இல்லாம ஹிட்டான ரெண்டு படங்களோட இரண்டாவது பாகத்தை நான் எடுக்க போறேன், அதுலயும் நான் தான் நடிக்க போறேன்னு சொல்லி அவரோட மார்க்கெட்டை அவரே இழந்துட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.